இக் வரிசை சொற்கள் சக்கரம் சக்கரம் முறுக்கு முறுக்கு கொக்கு கொக்கு மூக்கு மூக்கு நிலக்கரி நிலக்கரி நாக்கு நாக்கு காக்கை காக்கை தக்காளி தக்காளி சறுக்கு சருக்கு சர்க்கரை சர்க்கரை ఒలి పెరుకి ఒలి పెరుకి పాకు పాకు విలకు విలకు ఊకు ఊకు ముక్కాలి ముక్కాలి ఇక్ வரிசை சொற்கள் சக்கரம் சக்கரம் முறுக்கு முறுக்கு கொக்கு கொக்கு மூக்கு மூக்கு நிலக்கரி நிலக்கரி நாக்கு நாக்கு காக்கை காக்கை தக்காளி தக்காளி சறுக்கு சருக்கு சர்க்கரை சர்க்கரை ஒலிப்பெருக்கி ஒலிப்பெருக்கி பாக்கு பாக்கு விளக்கு ஊக்கு ஊக்கு முக்காலி முக்காலி ஈக் வரிசை சொற்கள் சக்கரம் சக்கரம் முறுக்கு முறுக்கு கொக்கு கொக்கு மூக்கு மூக்கு நிலக்கரி நிலக்கரி நாக்கு நாக்கு காக்கை காக்கை தக்காளி தக்காளி சருக்கு சருக்கு சர்க்கரை சர்க்கரை ஒலிப்பெருக்கி वोल्पेरुकी पाके पाके बिलके बिलके ऊके ऊके मुकाली मुकाली थैंक्स फॉर वाचिंग